வணக்கம் குழந்தைகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வகுப்பு 3 சமூக அறிவியல் அலகு 1 நமது நண்பர்கள் தீயணைப்பு வீரர்கள் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சமுத்ரா ஒரு குட்டி பொண்ணு, 7 வயசு பொண்ணு. அவளும் அவங்க அம்மா வெண்ணிலாவும் மளிகை பொருள் வாங்கறதுக்காக கடைக்கு போறாங்க. அப்ப வழியில நிறைய தொழிலாளர்களை பாக்குறாங்க. அப்ப அந்த தொழில்களையும் அவங்க செய்யற அந்த வேலைகளையும் எப்படி கவனிக்கிறாங்க, என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்ப்போமா? செல்லமே சமுத்ரா, நாம் சாலையில் செல்லும் பொழுது இடதுபுறமாக மட்டும் செல்ல வேண்டும், நடுவில் செல்லக்கூடாது. நாம் அங்காடியின் உள்ளே செல்லும் பொழுது கூட்டம் அதிகமாக இருக்கும், தனித்து செல்லாதே. அம்மா, ஏதோ ஒலி கேட்கிறதே, என்ன ஒலி அது? மணியோசையா? முதலில் ஓரமாக வா, அது தீயணைப்பு வாகனத்தின் ஓசை. ஏதாவது ஒரு இடத்தில் தீப்பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படியா? அம்மா வெண்ணிலாவும் சமுத்ராவும் பேசிக்கிறாங்க பாருங்களேன். சமுத்ரா ஓரமா வா, ரோட்ல நடுவுல போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கடைக்கு போகும்பொழுது பத்திரமா போகணும் இல்லையா, அங்க கூட்டமா இருக்கும், தனியா எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. சமுத்ரா சரின்னு சொல்றா. அப்ப திடீர்னு மணி சத்தம் கேக்குது, ரொம்ப தூரத்துல, ஆனாலும் ரொம்ப சத்தமா கேட்டவே அவளுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அம்மா என்னம்மா இது சத்தம் அப்படின்னு கேக்குறா. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, அது தீயணைப்பு வாகனத்தின் ஓசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்கேயோ தீப்பிடிச்சிருக்கு, அதை அணைக்கிறதுக்காக தான் அந்த வண்டி வருதுன்னு சொல்றாங்க. நடந்து செல்பவர்களுக்கான எச்சரிக்கை மணி அது. அப்பொழுதுதான் தீயணைப்பு வாகனத்திற்கு வழிவிடுவார்கள். எதற்காக வழிவிட வேண்டும் அம்மா? அது மிகவும் அவசரத்தை குறிக்கும். பாதிக்கப்பட்ட இடத்திற்கு சரியான நேரத்திற்கு சென்றால்தான் மக்களையும் பொருள்களையும் காப்பாற்ற முடியும். அப்பதான் அவங்க அம்மா சொல்றாங்க, ஏன் எச்சரிக்கை மணி அடிக்குதுன்னு அவளுக்கு சந்தேகம் வந்துச்சு இல்லையா? அதனால அவங்க அம்மா சொல்றாங்க, அது தீயணைப்பு வாகனத்தினுடைய மணி சத்தம் தான், அப்பதான் அந்த சத்தம் கேட்டோடனே நம்ம வழி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வழி விடணும் அப்படின்னு அவ கேக்குறா. அவங்க அம்மா சொல்றாங்க, ஏதோ ஒரு அவசர வேலையாக எங்கேயோ தீப்பிடிச்சிருக்கு இல்லையா, அதை அணைக்க போறாங்க. அப்ப நேரம் ஆயிடுச்சுன்னா அங்க நிறைய சேதங்கள் ஏற்படும் இல்லையா மக்களுக்கும் பொருளுக்கும், அதனால காப்பாத்துறதுக்காக தான் சீக்கிரமா போகணும், வழி விடணும்னு சொல்லியிருக்காங்க. சமுத்ரா, தீயணைப்பு வாகனம் எப்படி மனிதர்களை காப்பாற்றும் அப்படின்னு கேக்குறா. உனது ஆர்வத்தை கண்டு பெருமைப்படுகிறேன். அவ்வண்டியில் மக்களையும் பொருள்களையும் காப்பாற்றும் தீயணைப்பு வீரர்களுடன் நீர், நுரை, ஏணி மற்றும் சில தீயணைப்பு உபகரணங்கள் இருக்கும். தீ விபத்தை தவிர மற்ற அவசர காலங்களில் கூட உதவும். அம்மா, தீயணைப்பு வீரர்கள் பற்றி கூறுங்கள். அவர்கள் தீயை கண்டு பயப்பட மாட்டார்களா?
பாருங்களேன், எல்லா விஷயத்தையும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிற சமுத்ரா கேக்குறா, தீயணைப்பு வாகனம் எப்படி மனுஷங்களை காப்பாத்தும் அப்படின்னு கேக்குறா. அப்ப அவங்க அம்மா விளக்கமா சொல்றாங்க பாருங்களேன். ரொம்ப நல்லா கேக்குறவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வண்டியில தீயணைப்பு வீரர்கள், அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய, தீயை அணைக்கக்கூடிய நீர், நுரை, ஏணி, அது இல்லாம சில தீயணைப்பு உபகரணங்கள், அதுக்கு தேவையான கூடுதலான ஒரு சிலதும் இருக்கும். தீ விபத்தை தவிர்க்க முடியல, ஆனாலும் அதை நம்ம வந்த பிறகு பாதுகாப்பா இந்த தீயணைப்பு வீரர்கள் அதை அணைப்பாங்க. அது மட்டும் கிடையாது, மற்ற அவசர காலங்கள்ல கூட இவங்க உதவி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு பயமா இருக்காதாமா அப்படின்னு சமுத்ரா கேக்குறா. அம்மா, தீயணைப்பு வீரர்கள் பற்றி கூறுங்கள். அவர்கள் தீயை கண்டு பயப்பட மாட்டார்களா? தீயணைப்பு வீரர்கள் அதற்கென்று பயிற்சி பெற்று இருப்பார்கள். அவர்கள் பாதுகாப்பு கவசம் அணிந்திருப்பார்கள். பாதிக்கப்பட்ட இடத்தில் தண்ணீர் கொண்டு அணைப்பார்கள். மக்களையும் பொருள்களையும் பாதுகாப்பான இடத்தில் சேர்ப்பார்கள். அவர்கள் தீக்காயம் அடைந்தவர்களை எப்படி காப்பாற்றுவார்கள்? அவர்களை உடனடியாக அவசர ஊர்தியில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பார்கள். அவசர ஊர்தியில் முதலுதவிக்கான அனைத்து உபகரணங்களும் இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்களேன். சமுத்ரா கேக்குறா, அப்ப தீயணைப்பு வீரர்களுக்கு நெருப்பு கண்டா பயம் இல்லையாமா அப்படின்னு கேக்குறா. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த வீரர்கள்லாம் பயிற்சி பெற்றிருக்காங்க, அவங்க பாதுகாப்பு கவசம் அணிஞ்சிருப்பாங்க. அதனால பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் தண்ணி ஊத்தி நெருப்பு அணைப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பொருளையும் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, பத்திரமா பாதுகாப்பாங்க. ஒருவேளை தீக்காயம் பட்டுருச்சுன்னா என்னம்மா பண்றது, அவங்கள என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அடுத்தது கேக்குறா. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, அவசர ஊர்தின்னு சொல்லக்கூடிய ஆம்புலன்ஸ்ல அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக? முதல்ல முதலுதவி, அதுக்கான முதலுதவி அந்த அவசர ஊர்தியிலே பண்ணி அப்புறம் அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருவாங்க அப்படிங்கிறத அவங்க அம்மா எடுத்து சொல்றாங்க. பாருங்களேன், நம்ம சொன்னோம் இல்லையா, தீயணைப்பு வீரர்கள், அந்த வாகனம், அங்க இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் எல்லாம் பாத்தீங்க இல்லையா, ஏணி இருக்கு, நுரை, நெருப்பு, தண்ணி எல்லாமே அங்க அந்த வீரர்கள் பாதுகாப்பு கவசம் அணிஞ்சு செஞ்சிட்டு இருக்கிறத பாக்குறீங்க. பாருங்களேன், செவிலியர் என்பவர் மருத்துவருக்கு உதவியாக இருப்பவர், நோயாளிகளை அக்கறையுடன் கவனித்துக் கொள்பவர். செவிலியரின் பல்வேறு கடமைகளை பற்றி எழுதுகன்னு கேட்டிருக்கு. 4 வட்டங்கள்ல 2 வட்டங்கள் அவங்க ரொப்பிட்டாங்க, மீதி 2 நீங்க தான் நிரப்பணும். காயங்களை தைத்தல், அதான் சொல்றோம் இல்லையா, தையல் போடுறதுன்னு. அடுத்தது பாருங்களேன், நோயாளிகளுக்கு ஊசி போடுதல். வேற என்ன வேலை அவங்க செய்யறாங்கிறத நீங்க யோசிச்சு எழுதணும்.
பாருங்க, திருப்பியும் அம்மாவும் சமுத்ராவினுடைய உரையாடல் தொடருது. சமுத்ரா, யார் வேண்டுமானாலும் அந்த அவசர ஊர்தியில் செல்லலாமா? அந்த அவசர ஊர்தியானது அவசர சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு மட்டும்தான். அவசர சிகிச்சையா? அவசர சிகிச்சை என்பது மிகவும் அபாய கட்டத்தில் இருப்பவர்கள், அதாவது நெஞ்சுவலி, மயக்கம், நடக்க இயலாமை, விபத்தில் சிக்கியோர் போன்றவர்களுக்கு அளிப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமுத்ரா கேக்குறா, யார் வேணா அந்த ஆம்புலன்ஸ்ல போலாமாமா அப்படின்னு கேக்குறா. இல்ல, யாருக்கு அவசரமா உதவி தேவைப்படுதோ, அதாவது சிகிச்சை தேவைப்படுதோ, அங்க காயம் பட்டிருக்கவங்க மட்டும்தான் அதுல போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அவசர சிகிச்சை அப்படின்னு கேக்குறா. அதாவது அங்க தீக்காயம் அடைந்தவர்களோ இல்ல பாதிக்கப்பட்டவர்களோ, அதாவது நெஞ்சு வலி, மயக்கம் வந்துருச்சு, நடக்க முடியல, விபத்து ஏதோ ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறவங்கள மட்டும்தான் அதுல அவசரமா கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க கூட்டிட்டு போவாங்க? மருத்துவமனைக்கு. அது உங்க புத்தகத்துல கொடுக்கப்பட்ட படத்தை எடுத்து போட்டிருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? பாருங்களேன். அந்த வாகனத்தில் எப்படி சிகிச்சை அளிப்பார்கள்? வண்டியா? அதுல போய் எப்படி சிகிச்சை குடிக்க முடியும் அப்படின்னு சமுத்ராக்கு சந்தேகம். அந்த வாகனத்தில் முதலுதவி மட்டும் அளிப்பார்கள். முதலுதவியா? முதலுதவி என்பது முறையான சிகிச்சைக்கு முன் அளிக்கப்படும் உயிர்காக்கும் உதவி. அந்த வாகனத்தில் மருத்துவர், செவிலியர் மற்றும் முதலுதவி உபகரணங்கள் மற்றும் மருந்துகள் இருக்கும். அடுத்தது முதலுதவினா என்ன அப்படின்னு அவ கேக்குறா. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, அதாவது அவசர சிகிச்சைக்கு அங்க ஆட்கள் ஏறி இருப்பாங்க இல்லையா மருத்துவமனைக்கு போறதுக்கு, அவங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி என்னாவது செய்யணும் அப்படிங்கிறது தான் முதலுதவி. அதாவது அங்க வாகனத்துல மருத்துவர் இருப்பாங்க, செவிலியர் இருப்பாங்க, ஒரு சில முதலுதவி உபகரணங்கள் இருக்கும். கட்டு போடுறது, கொஞ்சம் பஞ்சு வைக்கிறது, அதுக்கப்புறம் ஆக்சிஜன் கொடுக்கறது, அந்த மாதிரி அவசர உபகரணங்கள்லாம் இருக்கும். அதை வச்சு அவங்களுக்கு முதலுதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவர் அவசர ஊர்தி வாகனத்தை எவ்வாறு தொடர்பு கொள்வார் அப்படின்னு கேட்டிருக்கு. கைமாறு கருதாது பிறருக்கு உதவி செய்பவர்களின் சட்டம், குட் சமாரிட்டன் லா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது யாருக்கா ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம பயப்படாம ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது தான் இது. கைமாறு கருதாது பிறருக்கு உதவி செய்பவர்களின் குட் சமாரிட்டன் லா சட்டத்தை மத்திய அரசு 2014 உருவாக்கியது. இச்சட்டமானது விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. இச்சட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் விபத்தில் சிக்கியவர்களுடன் மருத்துவமனைக்கு செல்லலாம். அவர்களின் பெயரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக தெரிவிக்க வேண்டுமென்ற அவசியம் இல்லை. சிகிச்சைக்கான பணம் அளிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. காவல்துறை மற்றும் இதர சட்ட விதிகளுக்கு பயப்படாமல் எந்த ஒரு மனிதரும் தாமே முன் வந்து உதவி செய்ய இச்சட்டம் உதவுகிறது. நம்ம பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஃபீஸ் கட்டணும்னு அவசியம் இல்லை, ஆஸ்பத்திரியில் நம்ம கொண்டு போய் சேர்த்தா மட்டுமே போதும், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காகவும் சட்டமும் காவல்துறைக்கும் பயந்துக்கிட்டு எதுக்கும் பயப்பட வேண்டாம். நம்ம உதவி செய்யும் பொழுது நம்ம மனிதநேயத்தோட உதவி செய்யலாங்கிறது தான் இந்த சட்டம். இப்ப நம்ம படிச்சது தான் இங்க பாக்குறோம் பாருங்களேன். நண்பர்கள்னு நம்ம சொன்னது இந்த தொழிலாளர்களை தான். இவங்க தான் உண்மையான நண்பர்கள். பாருங்க, தீயணைப்பு வீரர்கள், எச்சரிக்கை மணி, பயிற்சி வாகனம் சொல்லியிருக்கோம். அதுல என்னெல்லாம் இருக்கும்? நீர், நுரை, ஏணி, வீரர்கள். அந்த வீரர்கள் பாதுகாப்பு கவசம் அணிஞ்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்ப நம்ம அவசரத்துக்கு எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணணும்? 101. இந்த பக்கம் பாருங்களேன், 108 போட்டிருக்கு. அது யாரு? மருத்துவர், செவிலியர். அப்ப அவங்க முதலுதவி செய்யக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ்ல என்ன இருக்கும்? முதலுதவி உபகரணங்கள், மருந்துகள் இருக்கும், உயிர் காக்கும் கருவி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க நம்ம என்ன நம்பருக்கு ஃபோன் பண்ணணும்? 108. கீழே பாருங்களேன், அவசர ஊர்தி. அதுல யாரெல்லாம் போவாங்க? நெஞ்சுவலி, மயக்கம், நடக்க இயலாதோர், விபத்தில் சிக்கியவர்கள் தான் அதுல போவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. நம்ம மதிப்பீட்டு பகுதிக்கு வந்துட்டோங்க. பொறுத்துக. அவசர ஊர்தி, தீயணைப்பு உதவி, காவல்துறை உதவி அப்படின்னு கொடுத்துருக்கு. பக்கத்துல எண்கள் இடம் மாறி இருக்கு. சரியான எண்களை நீங்க தான் பொருத்தணும். 101, 100, 108. வினா விடை பாருங்களேன். ரெண்டே ரெண்டு கேள்விதான். தீயணைப்பு வீரர் வாகனத்தில் உள்ளவை யாவைன்னு கேட்டிருக்கு. மூணே மூணாவது எழுதுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அவசர ஊர்தியில் யாரை அழைத்து செல்ல அனுமதிப்பார்கள்? நிறைய தடவை சொல்லிட்டோம். பொறுமையா யோசிச்சு ஸ்டார் போட்டு அட்லீஸ்ட் ஒரு 4 வார்த்தையாவது நம்ம எழுதலாம் அந்த ஆன்சரை. நன்றி குழந்தைகளே.